இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கட்சி நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது, அதனால பெண்களுக்கோசம் நல்லா பண்றாங்க. நான் மோடி ஐயா என்னெல்லாம் பண்ணினாருன்னு எடுத்தும் சொன்னேன். ஆனா இத்தனை செய்யக்கூடிய மோடி ஐயா, நான் தான் உங்களுக்கு இதை கொடுத்தேன், எங்க கட்சியில தான் நீங்க இருக்கணும்னு சொல்லல. ஆனா நம்ம இங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வேற கட்சியில போய் சேர்ந்துருவியா பாத்துறேன் உன்னை அப்படின்னு நம்ம ஊர்க்காரங்களே வச்சு சொல்ல வைக்கிறாங்க. சொல்ல வைக்கிறாங்களா இல்லைங்களா? நீங்க தைரியமா சொல்லாதீங்க, கேமரா வேற இருக்கு, நாளைக்கு வந்துருவாங்க உங்க வீட்டுக்கு, சொன்னேடி அப்படின்னு சொல்லாதீங்க. அப்படி அமைதியா இருங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, ஒரு தப்பு இல்லை. கொடுக்குறாங்க, நீங்க வாங்கிக்கிறீங்க. ஆனா நான் என்ன உங்ககிட்ட விண்ணப்பிக்கிறேன்னா, இந்த நாடு முன்னேற்றம் அடையணும், நம்ம பிள்ளைங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு நம்ம படுற கஷ்டம் நம்ம பிள்ளைங்களுக்கு இருக்கக்கூடாது. சரம் மாதிரி எங்க பாரு சாராய கடை இருக்குது, நம்ம பெண்கள் ராத்திரி வேளை அந்த பக்கம் நடந்து போனாலே குடிச்சிட்டு படுத்துட்டு கிடக்கிறத பார்த்தா நம்மளுக்கு அண்ணனோ தம்பியோ நம்ம வீட்டுக்காரரோ இல்ல அப்பாவோ என்னங்க நம்ம நாட்டுல சாராயம் இருந்துட்டு இருந்துச்சு, இப்ப போதைப் பொருளும் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பிள்ளைங்களை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கோம். அந்த ஆயிரம் ரூபாய் மாத்திரம் நம்மள வாழ்வு நல்ல முன்னேற்றம் வச்சிருமா? வச்சுக்கோங்க, இன்னைக்கு தேவைக்கு நம்மளுக்கு எடுத்துக்கிறோம். ஆனா எதிர்காலத்தை பத்தி நம்ம யோசிக்க வேண்டிய கடமை தமிழ் பெண்களுக்கு கட்டாயமா இருக்கு. இருக்கா இல்லைங்களா? நம்ம தமிழ்நாட்டுல தாய் குலம் எப்பொழுதுமே ஒரு வாக்களிச்சுச்சுன்னா அந்த வாக்கு தான் நம்ம அரசியல நம்மளுக்கு முன்னெடுத்துட்டு போகுது. பெண்கள் எப்படி யோசிக்கிறாங்களோ தமிழ்நாட்டுல, அதை வச்சுதான் அரசியலே நடக்குது தமிழ்நாட்டுல. நீங்க சரியா யோசிச்சுட்டு இந்த நாட்டுல நல்ல நாடா இருக்கணும், நம்ம மக்கள் எல்லாரும் தைரியமா முன்னுக்கு வரணும், படிக்கணும். இப்ப நீட் தேர்வு எடுத்துக்கங்கம்மா, நீட் வேணாம், நீட் வரக்கூடாது தமிழ்நாட்டுக்கு, நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களா? இப்போ சொல்லிட்டு தான் இருக்காங்க. கிராம கிராமமா போய் பாருங்க, வாய்ப்பே இல்லாத ஏழை மக்களுடைய வீட்டுல இருந்து பெண்கள், சின்ன பெண்கள் எல்லாம் முன்னாடி வந்து சொல்றாங்க, எனக்கு நீட் இல்லைன்னா நான் மெடிக்கல் காலேஜ் வாய் வாச கதவு கிட்ட கூட போக முடியாது, கேட்டு கிட்ட கூட போக முடியாது நிலைமை எங்களுக்கு. ஆனா இன்னைக்கு எனக்கு நீட் மூலமா வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நானும் எம்பிபிஎஸ் படிச்சு ஒரு கிராமத்துல ஒரு டாக்டரா எங்க கிராமத்துக்கே போவேன் அந்த.